வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் போன வீடியோ நம்ம போட்டப்போ அந்த கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து ரீபாட் பண்ண அடினியம் செடிகளை ரீபாட் பண்ணதுக்கப்புறமா எத்தனை நாட்கள் அது பூக்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் பதில் சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் விரிவாக அதை பற்றி நம்ம வீடியோ போட்டோன்னா இன்னுமே ஒரு சிலர் வந்து சந்தேகம் இருந்தால் இதை தெரிஞ்சுக்கிறவங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுமே போன வீடியோவில் தான் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், இந்த மாதிரி நீங்கள் நான் வந்து கைப்பிடி சுவர்களில் செடிகள் வந்து தொடர்ந்து அடுக்கி வச்சுருக்கிறீங்களே, இது நீங்கள் வீடியோக்காக மட்டும் இது மாதிரி அடுக்கி வைப்பீங்களா, இல்லைனா எப்போவுமே இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எதுக்காக இதை கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம காற்று காலங்கள்லையும் வந்து செடி வந்து கீழே விழுந்துருமே, இனி ஆடி மாதம் வரப்போகுது, அந்த மாதிரி காற்று அடிக்கிற சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி செடிகளை வச்சுருந்தீங்கன்னா செடிகள் கீழே விழுந்துடாதா, எனக்கு அந்த சந்தேகத்துக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்குமே ரிப்ளை பண்ணிட்டேங்க. இருந்தாலுமே அதை நான் வந்து கொஞ்சம் விளக்கமாக அதுக்கான பதிலையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது நான் வந்து தொடர்ந்து இது மாதிரி செடிகளை இந்த மாதிரி கைப்பிடி சுவரில் தாங்க வைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய செடிகள் இருக்கிறதால கீழே வைக்கிறதுக்கு இடமில்லை அப்படிங்கிறதுனால முக்கியமாக நான் இது மாதிரி வைக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, இது மாதிரி வைக்கும்போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது மாதிரி தான் தொடர்ந்து வச்சுருப்பேன். ஆனால் வர்ற ஆடி மாதம் எல்லாமே உங்களுக்கே தெரியும், நல்லா காற்று வந்து அடிக்க போகுதுங்க. அதனால் அந்த மாதிரி சமயங்களில் நான் கீழே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அது மாதிரி ஏற்கனவே எனக்கு ஆடி மாதத்துலேயுமே இது மாதிரி வச்சு கீழே விழுந்து செடிகள் வந்து காயங்கள் ஆகி இருக்குதுங்க. இந்த செடி பாருங்க, அது மாதிரி ஒரு ஆடி காற்றுல கீழே விழுந்தது தாங்க. நல்லாவே வந்து கிளைகள் முறிஞ்சிருச்சு. இருந்தாலுமே நான் இதை வந்து அப்படியே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு இந்த ரெண்டு கிளைகளும் ஒன்று சேர்ந்த மாதிரி கட்டி வச்சுருந்தேங்க. இப்போ நல்லாவே இருக்குது. முதல்ல இது தனியாக கிளை வந்து ஒடிஞ்சே வந்திருந்தது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து தொடர்ந்து மழையில் கண்டிப்பாக நனைய விடக்கூடாதுங்க. இதை எடுத்து நான் உள்ளே வச்சுருவேன். ஏன்னா இது பார்க்குறதுக்கு நமக்கு காயங்கள் சரியான மாதிரி இருந்தால் கூட தொடர்ந்து தண்ணி வந்து உள்ளே போகும்போது கண்டிப்பாக நமக்கு பாதிக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தொடர்ந்து எங்களுக்கு ஒரு வாரமாக மழை அப்படிங்கிறதுனால லேசாக வந்து அந்த ஒரு கருப்பாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வர்ற சமயங்களில் வெளியில் நான் வைக்கிறதில்ல, எடுத்து உள்ளே வச்சுருவேங்க. நல்ல வெயில் காலத்தில் வெளியில் வைக்கலாம், தப்பு இல்லை, எதுவும் ஆகாது. இது நான் கிராஃப்டட் பிளான்ட் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து வெட்டலைங்க. ஏன்னா இது கீழே கூட நம்ம வெட்டிடலாம். இது ஒரு நார்மல் சீட் க்ரோன் பிளான்ட்டாக இருந்தால் நம்ம இந்த கீழே அடிபட்ட பாகங்களுக்கு கீழே அறுத்து எடுத்துட்டோம்னா நமக்கு கிளைகள் தழைச்சி வந்திருக்கும். ஆனால் இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு. இது உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த வளையம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல தான் இது கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல நமக்கு வந்து காயங்கள் ஆயிடுச்சு. அதனால் இதை நான் வந்து வெயில் காலங்களில் நல்ல வெயில் படுற மாதிரி வைப்பேங்க. இப்போ தொடர்ந்து மழை அப்படிங்கிறதுனால இது உள்ளே தான் எடுத்து வைக்கணும். இப்போ வந்து லைட்டாக தான் மழை விழுதுங்கிறதுனால நான் இது மாதிரி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒயிட் கலர் பிளான்ட் கூட கீழே காற்றுல விழுந்ததாங்க. இது ஒரு ஒயிட் அடுக்கு பூவோட செடி தான். இதில் பாருங்கள், கீழே வந்து இது மாதிரி விழுந்ததில் காயங்கள் இருக்கும் பாருங்கள்.
இது நல்லாவே வந்து கீழே கேடக்ஸில் காயங்கள் இருந்ததுங்க. ஆனால் இதுவுமே காயங்கள் ஆறுற வரை நான் உள்ளே தான் வச்சுருந்தேன். இனியுமே இதில் தொடர்ந்து மழை இருந்ததுன்னா அது எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரிங்க, இதை நம்ம பாதுகாப்பாக தான் வைக்கணும். இது கீழே விழுந்துமே ஒரு வருடம் ஆகுங்க. நான் ஏற்கனவே காமிச்ச செடி கீழே விழுந்தது 2 வருடம் ஆயிடுச்சு. அதனால் நல்லா காற்று அடிக்கிற சமயங்களில் கண்டிப்பாக இது மாதிரி கைப்பிடி சுவர்களில் வைக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. நானுமே இதை வந்து காற்று அதிகமாக இருக்கிற சமயங்களில் கீழே இறக்கி வச்சுடுவேன் நான். பாருங்கள், நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இங்கே நல்ல மழைங்க. அதனால் இங்கே நான் காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு அடிபட்ட செடி, எல்லோ செடி, முதல்ல எல்லோ அடுக்கில் காமிச்சிருந்தேன். அதை நான் வந்து எடுத்து உள்ளே வச்சுட்டேங்க. அதுக்கு பதிலாக இப்போ வேறு செடி இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். இது மாதிரி தான் மழை விழுகிற நேரங்களில் நான் இது மாதிரி எடுத்து உள்ளே வச்சு தான் பாதுகாப்பாக வச்சுக்கிறேங்க. ரீபாட் பண்ணால் எத்தனை நாட்களில் பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம். இந்த 2 செடிகளுமே நான் ரீபாட் பண்ணி கரெக்டாக 2 மாதங்கள் ஆகுதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். இந்த செடியிலையுமே மொட்டுகள் வச்சுருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே வந்து ஒரே செடியோட கிளைகள் எடுத்து நான் கிராஃப்டிங் பண்ணதாங்க. இது கிராஃப்டட் பிளான்ட்டாக இருந்தாலும் சரிங்க, சீட் க்ரோனாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ரீபாட் பண்ணால் செடிகளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி 2 மாதத்துலேயும் பூக்கும். சில செடிகள் வந்து நம்ம நட்டு வச்சுட்டு அப்படியே வந்து தொடர்ந்து நமக்கு 2 வாரத்திலேயே இலைகளுக்கு முன்னாடி மொட்டு வச்சுட்டு கூட வந்துருங்க. அது வந்து அந்த பூக்கள் பூக்கிற அந்த செடிகளோட தன்மையை பொறுத்தது அது. இந்த 2 செடியுமே ஒரு பர்பிள் அடினியம் தாங்க. அடுக்கு அடினியத்தோட செடியிலேருந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். அந்த தாய் செடியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பர்பிள் அடுக்கு பூவோட கிளைகள் தாங்க நான் எடுத்து அந்த 2 செடிகள்லுமே கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இது கிராஃப்டட் பிளான்ட்னா கூட இதை தான் நான் தாய் செடியாக வச்சுருக்கிறேன். இதிலேருந்து தான் நான் எடுத்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதில் பாருங்கள், பூக்கள் கொடுத்துருக்குது. அதே மாதிரி அதுலேயுமே பூக்கள் வச்சுருக்குதுங்க மொட்டு. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த செடி பாருங்கள், இதுவுமே நான் ரீபாட் பண்ணி 3 மாதங்கள் ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னுமே இதில் மொட்டுகள் வைக்கலை. ஆனால் செடி நல்லா ஆரோக்கியமாக நல்லாவே தழைச்சி வந்திருக்குது பாருங்கள். இதுக்கு நான் வந்து முட்டை தோல் இது உரம் வந்து நாளை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இன்னுமே இது மொட்டுகள் வைக்கலை அப்படிங்கிறதுனால உரங்கள் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது மாதிரி மொட்டுகள் வைக்க தாமதமாகும்போது நம்ம உரங்கள் கொடுக்கலாம் அதுக்கு. அது மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு இது பூக்கள் வைக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி பாருங்கள், நான் ரீபாட் பண்ணி ஒரு 7 மாதம் கிட்டே ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த 3 மாதங்களாக தான் இதில் பூக்கள் வந்து நமக்கு வைக்கவே ஆரம்பிச்சிருக்குது. 4 மாதங்களாக பூக்கள் இல்லாமல் தாங்க இருந்தது. அந்த மாதிரி பூக்கள் பூக்க தாமதமாகும்போது நம்ம மண்ணை கிளறிட்டு அதுக்கு தேவையான உரங்கள் கொடுத்தா போதுங்க, நமக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். சில செடிகள் தாமதமாகவும் பூக்கலாம், அந்த செடிகளோட தன்மையை பொறுத்தது அது. இந்த பாட்டில் நம்ம ஏற்கனவே கிராஃப்டிங் பண்ணி அப்ரூட் பண்ணி ரீபாட் பண்ண செடிகளில் 2 மாதத்தில் பூக்கள் பூத்திருந்ததுங்க. அதை நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இந்த செடிகளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி இது வேகமாகவே நமக்கு பூக்கள் கொடுத்துருச்சு. அதனால் நமக்கு வந்து ரீபாட் பண்ணோன்னா செடிகள் 2 மாதங்கள்லேருந்தே நமக்கு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க.
இந்த பூ பாருங்கள், டைமண்ட் ரிங்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் மழை விழுகிறதால அந்த மழை தண்ணிகள் இருக்கிறது, அந்த நீர் துளி பட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வீடியோவில் 2 சகோதரிகளோட கேள்விகளுக்கு எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.